நீ விழுந்தது தோல்வி இல்லை, எழுந்ததே வெற்றி. எந்த கட்டம்? வெளிய உலகத்துக்கு தெரியாத மாற்றம். இங்குதான் நீ உணருவ, நான் மாறிட்டேன். Discipline silent power. Discipline கத்தும் விஷயம் இல்லை. அது அமைதியா உன் வாழ்க்கையை மாற்றும் பழக்கம். யாரும் பார்க்காத நேரத்துல நீ செய்யற வேலை தான் உன்னை உயர்த்தும். ஒரு நேரம், ஒரு திட்டம், ஒரு வழக்கம். இந்த மூன்றும் வந்தா உன் வாழ்க்கையில குழப்பம் போயிடும். நீ உன் நேரத்தை மதிச்சா உலகம் உன்னை மதிக்க ஆரம்பிக்கும். கான்ஃபிடன்ஸ் கத்தி காட்டுறதில்லை, அது நீ பேசாம இருந்தாலும் தெரியும். Calm strong. நீ உள்ள உறுதியா இருந்தா வெளியே சத்தம் தேவையில்லை. ஒரு நாள் நீ கண்ணாடிய பார்த்து சிரிப்ப. அந்த சிரிப்பு வெற்றியால இல்ல, உழைப்பால. வாழ்க்கை இன்னும் சோதிக்கும். ஆனா இப்ப நீ உடைய மாட்ட. ஏன்னா நீ உன்னை நம்ப கற்றுக்கிட்ட. COCSN wines ஒரே நாள்ல வெற்றி கிடைக்காது. ஆனா ஒவ்வொரு நாளும் விட்டு விடாம இருந்தா வெற்றி வந்தே தீரும். முன்னாடி உன்னை உதாசீனப்படுத்துறவர்கள் இப்போ உன்னை கவனிக்க ஆரம்பிப்பாங்க. அவங்க மாற்றம் உன் இலக்கு இல்லை, உன் வளர்ச்சி தான் உன் பதில். பா, no more fear. இப்ப பயம் இன்னும் இருக்கு, ஆனா அது உன்னை ஆளல. பயம் உன்னோட நடக்குது. நீ பயத்தோட ஓடுறதே. நீ இப்ப வழி தேடுறவன் இல்லை, வழி காட்டுறவன். உன் நடத்தை உன் கதையா மாறுது. இந்த ஒரு உண்மை உன் மனசெல்லாம் ஆழமா பதியணும். என்னை யாரும் உருவாக்கல, நான் என்ன உருவாக்கிட்டேன். அடுத்ததும் கடைசியும் இந்த பயணம் எப்படி முடியும் இல்ல, லோ இன்டென்ஸ் எப்படி நினைவில நிற்கும், அதுதான் முக்கியம். சைலன்ஸ் இதுதான்.